Hi friends, welcome to Sanjana Vlog's. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஜிகோல்டில் நான் எப்படி வந்து அமௌண்ட் சேர்த்துருக்கேன், அமௌண்ட்டுக்கு ஒரு 1 கிராம் 161 மில்லி சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறது தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்டாச் பண்ணியிருக்கேன், ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கும் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ பார்க்கலாமா? டிஜிகோல்டில் 6630க்கு 1 கிராம் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்றது தான் வந்து அந்த ஆப்பில் காமிச்சது எனக்கு. நான் மொத்தமாக சேர்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா 7700 ரூபா. ஆவரேஜ் ரேட் ஒரு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 6630 ரூபா. நான் வந்து ரொம்ப பெரிய பெரிய அமௌண்ட்டெல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போடல. நம்ம கையில் கிடைக்கிற எதுனா கொஞ்சம் காசை வந்து போடலாம் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் நான் வந்து இதை ஆரம்பிச்சிருந்தேன். ஏன்னா இப்போ நிறைய நம்ம காசு போடுறோம் அப்படின்னா நம்ம வந்து சீட்டே போட்டுடலாம். கையில் கிடைக்கிற காசு தான் போட முடியும் அப்படின்னா டிஜிகோல்டு தான் வந்து பெஸ்ட்டு. ஏன்னா என்றைக்கு நம்ம கையில் காசு இருக்கோ அந்த அன்னைக்கான கோல்டு ரேட் கம்மியாக இருந்துச்சுன்னா அதை நம்ம சேர்த்துடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் நான் வந்து இது போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேயா, எனக்கு வந்து மொத்தமாக எவ்வளோ அமௌண்ட் கட்டியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா 7700 ரூபாய் கட்டியிருந்தேன். எனக்கு மொத்தம் சேர்ந்துருக்க கிராம் வந்து 1 கிராம் 161 மில்லிகிராம் சேர்ந்துருந்தது. இதுக்கு பெனிஃபிட் வந்து 0.052 கிராம்ஸ், அதாவது ஒரு 100 மில்லி கூட இல்லை பெனிஃபிட்டு. ஆனால் வந்து எனக்கு இது ரொம்ப நல்லதாக தான் தெரியுது. ஏன்னா நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இது மொத்தம் ரெண்டும் எனக்கு சேர்த்து எனக்கு வந்து 1.213, 1 கிராம் 213 மில்லிகிராம் வந்து நான் எடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் எத்தனை நாளில் கட்டியிருக்கேன்னு பாருங்கள். நான் மொத்தம் 7 நாள் கட்டியிருக்கேன். இந்த போன வருஷத்துலேருந்து, போன வருஷம் மே மாதம் ஆரம்பிச்சிருக்கேன். சரிங்களா? மே 1ஆம் தேதி ஆரம்பிச்சிருக்கேன். அன்னைக்கு வந்து அதாவது எனக்கு சம்பளம் வரத்துக்கு முன்னாடி, ஏன்னா எனக்கு சம்பளம் வந்து 5ஆம் தேதி தான் வரும். அதுக்கு முன்னாடி என்கிட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு இருந்தது, அதில் அதனால ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபா கட்டியிருக்கேன். ஓப்பன் பண்ண அன்னைக்கு எனக்கு எவ்வளோ சேர்ந்தது பார்த்தீங்கன்னா 76 மில்லிகிராம் சேர்ந்துருந்தது. அன்னைக்கோட கோல்டு ரேட்டு 6555 ரூபா. ஓகேங்களா? எப்போ? போன வருஷம் மே மாதம். இன்னும் மே மாதமே வரல, ஆனால் 2000 ரூபா கூடிருச்சு போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும். சரிங்களா? ஸோ எனக்கு அதனால வந்து அடுத்து கொஞ்ச நாள்லேயே வந்து 23ஆம் தேதி வந்து ரேட் ஏறிக்கிட்டே போச்சு. அன்றைக்கி ஒரு நாள் கம்மியான மாதிரி இருந்தது. ஆனால் என் கையில் காசு கம்மியாக தான் இருந்தது. அதனால நான் 300 ரூபா தான் கட்டினேன். ஓகேங்களா? அந்த 300 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 45 மில்லிகிராம் வந்தது. அன்றைக்கி ரேட் வந்து 6730 ரூபா. ஓகேயா? அடுத்து 24ஆம் தேதி மறுநாளே வந்து அதை விட கொஞ்சம் ரேட்டு கம்மியாச்சு. சரி, அதை பிரித்து கட்டினேன் நான். இப்போ என்கிட்ட வந்து 600 ரூபாய் இருந்தாலும் நான் ஒரே நாளில் கட்டல. முத நாள் ஒன்று கட்டியிருக்கேன், அதுக்கு மறுநாள் ஒன்று கட்டியிருக்கேன். ஓகேங்களா? அது 6640 ரூபா. ஆனால் அதுவுமே வந்து 45 மில்லிகிராம் தான் சேர்ந்தது. இது எந்த கணக்கில் இப்படி எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஏன்னா 70 ரூபா டிஃப்ரென்ஸ் வருது.
70 ரூபா, 60, 30, 90 ரூபா டிஃப்ரென்ஸ் வருது. ஆனாலுமே எனக்கு அதே மில்லிகிராம் தான் சேர்ந்துருக்கு. ஸோ நான் வந்து நிறைய சேரும் அப்படின்னு தான் நினச்சி கட்டினேன், அப்படி சேரலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், கட்டினதுலேயே அதுக்கு அடுத்த மாதம் ஜூன் மாதத்தில் 6570 ரூபா. அதாவது இங்கேருந்து இங்கே வந்து ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. ஏன்னா ஒரு 22 நாளில் 200 ரூபா கூடிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், 6500 எங்கே இருக்குது, 6700 எங்கே இருக்குது. 20 நாள்லேயே ஒரு 200 ரூபா கூடிருச்சு. அதுக்கப்புறம் அதிகமாயிட்டே போனதுனால ஜூன் மாதம் வந்து கம்மியாச்சு, 6570 ரூபா வந்தது. அதனால் அந்த ஜூன் மாதம் வந்து 3000 ரூபா வந்து கட்டிட்டேன். நம்ம வந்து கொஞ்சம் கடிச்சு பிடிச்சி வச்சுட்டு அந்த காசு கட்டிட்டேன். ஏன்னா அந்த மாதம் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் வேறு வழி இல்லைன்னு சொல்லி கட்டிட்டேன். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து அந்த மாதம் பர்த்டே, அதனால் அவனுக்கு வந்து கோல்டு காயின் வைக்கணும்னு வச்சுருந்தேன். அது வந்து 3000 தான் இருந்தது. 3000 கோல்டு காயின் வராதுன்றதுக்காக அந்த 3000 நான் இந்த மாதிரி வந்து நான் சேர்த்துட்டேன். ஓகேங்களா? அதுக்கு வந்து 457 மில்லிகிராம் இது வந்து செஞ்சு அரை கிராம் கூட சேரலை. இப்போ நான் போயிட்டு இந்த 3000 ரூபாய்க்கு நான் அரை கிராம் வாங்க முடியும்னா கண்டிப்பாக வாங்க முடியாது, கோல்டு காயினாகவும் வாங்க முடியாது. அதனால தான் நான் சேர்ந்துருக்க காசு வரைக்கும் நான் இந்த மாதிரி வந்து கட்டிட்டேன். ஓகேங்களா? அடுத்து மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேட்டு தான் இருந்தது. அன்றைக்கி ஒரு 1500 ரூபாய் கட்டியிருக்கேன். சரிங்களா? அதுக்கடுத்து ஒரு 2 மாதம் நான் எதுவுமே கட்டலை. அதுக்கடுத்து 2 மாதம் கழித்து 6ஆம் தேதி கட்டியிருக்கேன். அன்றைக்கி வந்து 6390 ரூபா. இந்த வந்து இவ்வளோ கம்மியானதுக்கு ப்ரைஸ் ரேட் கம்மியானதுக்கு அப்போது என்ன ரீசன்னா, ஃபினான்ஷியலாக வந்து வந்திருக்க நிர்மலா சீதாராமன் வந்து கம்மி பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அந்த இதெல்லாம் கொடுக்கறதுக்காக. அதனால இந்த அமௌண்ட் வந்து கம்மியாச்சுன்னு நினைக்கிறேன் அந்த நேரத்தில். 6390 ரூபா. பாருங்கள், கட்டினதுலேயே வந்து இதுதான் ரொம்ப கம்மி, 6390 ரூபா. பாருங்கள், வந்ததுலேயே வந்து இது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் அன்றைக்குமே நான் வந்து 1000 ரூபா தான் போட்டேன். ஏன்னா என்கிட்ட அவ்வளோ காசு கிடையாது. அதனால என்னால் 1000 ரூபா தான் போட முடிஞ்சுது. சரிங்களா? தப்பாக தெரியுதா வீடியோ? இவ்வளோ தான் போட முடிஞ்சுது. இது அன்றைக்கி வந்து 1000 ரூபா தான் கட்டியிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா 156 மில்லிகிராம் தான் அது சேர்ந்துருக்கு. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து அடுத்து ஒரு 4 மாதத்துக்கு எதுவுமே கட்டலை. ஏன்னா அது அப்போ தான் கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் கடகடன்னு ஏறிடுச்சு. ஏறிட்டு ஜனவரி மாதம் நியூ இயருக்கு எதனா வாங்கணும்னு நினச்சேன். அன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா 7150 ரூபா. எங்கேக்கு எங்கே இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட 900 ரூபா, 800 ரூபா, 900 ரூபா அதிகமாக இருக்குது. சரிங்களா? அன்றைக்கி வந்து 1100 ரூபா வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ மொத்தமாக நான் கட்டின அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 7700 ரூபா. மொத்தம் சேவ் பண்ணது பார்த்தீங்கன்னா 1 கிராம் 161 மில்லிகிராம் சேர்ந்துருக்கு. ஓகேங்களா? இப்போது ஸோ இவ்வளோ தான். இது வந்து பார்த்திங்கன்னா, இந்த மந்த்லியே வந்து இப்போ எந்த மந்த்து ஜூன் மந்த் வந்து எதுனா நீங்கள் வாங்கியிருக்கீங்க, இல்லைனா 8வது மாதம் எதுனா நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா நிஜமாவே ரொம்ப ப்ராஃபிட் அந்த மாதம் மட்டும்தான். ஓகேங்களா? இப்போ அந்த மாதம் அந்த ஒரு 10 நாள் ஒரு வாரத்துக்குள்ளே ஒரு வந்து நீங்கள் ஒரு 10 சவரன் 20 சவரன் வாங்கியிருக்கீங்கன்னா நிஜமாவே ரொம்ப லக்கு. என்னோடது வந்து என்னால் 1000 ரூபா தான் அந்த மாதம் நான் சேர்த்து வைக்க முடிஞ்சுது. இப்போ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இவ்வளோ சேர்ந்துருக்கு. அதுக்கு இந்த பெனிஃபிட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது நான் இதுக்கு வந்து கோல்டு காயினாக எடுக்கலாம்னு தான் நினச்சேன், ஆனால் எடுக்க முடியாது. எங்கள் வீட்டில் வந்து என் சிஸ்டருக்கு வந்து பர்த்டே வருது. ஸோ அதனால் அவளுக்கு எதனா ஜுவல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். என்கிட்ட வந்து ஒரு 2 கிராம் கோல்டு காயின் இருக்குது. ஸோ அந்த கோல்டு காயினும் இதுவும் சேர்ந்து ஒரு 3 கிராமில் அவளுக்கு கம்பல், அவளுக்கு சின்னதாக எந்த கம்பலும் இல்லை. ஸோ அதனால் 3 கிராமில் கம்பல் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் வந்து இது ஆல்ரெடி போட்டிருக்கீங்கன்னா அந்த பெனிஃபிட் எப்படி தருவாங்கன்னு தெரியல எனக்கு. இது வந்து அப்படியே கொடுப்பாங்களா இல்லைனா வந்து அது எதுனா ஒன்று சொல்லி கழிப்பாங்களா என்னன்னு தெரியல. நாளைக்கு தான் போய் எடுக்க போகிறேன். கண்டிப்பாக நாளைக்கு எடுத்த உடனே உங்களுக்கு ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி பீமா ஜுவல்லர்ஸில் எடுத்த கோல்டு ஜுவல்ஸ்க்கெலாம் வந்து எப்படி இருக்குது சிஸ்டர், பியூரிட்டி செக் பண்ணிங்களா அப்படின்னு கேட்டீங்க. இல்லை, நான் பண்ணலை. நாளைக்கு தான் ஷாப் போக போகிறேன். என்னால் கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து உடம்பு முடியல. ஸோ என்னால் வீடியோ போட முடியல. லாஸ்ட்டு ஒரு 1 மந்த்துக்கு மேலேயே இருக்கும் நான் வீடியோ போட்டு. அதனால என்னென்னா என்னோடய பேரண்ட்ஸ்க்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ். நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. 2 பேருக்கும் வந்து மாறி மாறி வந்து உடம்பு சரியில்லாமல் போனதுனால என்னால் வந்து ஃபோக்கஸ்டாக வந்து வீடியோ போட முடியல. நான் நிஜமாவே ரொம்ப சாரி சொல்லிக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சிஸ்டர் பியூரிட்டி செக் பண்ணி போடுங்க, நாங்கள் வாங்க போகிறோம் அப்படின்னு. நிஜமாவே ரொம்ப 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 சாரி. நிறைய பேர் பிலீவ் பண்ணி கேட்டிருக்கீங்க. ஆனால் என்ன அதை வந்து காப்பாற்ற முடியல. எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என் சுச்சுவேஷன் அந்த மாதிரி புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2 பேருக்கும் மாற்றி மாற்றி உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. நாம் வந்து சேவ் பண்ணுறோம், என்னமோ பண்ணுறோம்னு நினைக்கிறோம். ஆனால் அதெல்லாம் விட முக்கியம் வந்து ஹெல்த்து தான். எப்போ அது வந்து நமக்கு அடித்தா மாதிரி உரைக்குது அப்படின்னா எதனா ஒன்று நடக்கும்போது தான் உரைக்குது. அது வரைக்கும் வந்து நம்மளுக்கு அது தெரியவே மாட்டேங்குது. ஹெல்த்து தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் உங்கள் உடம்பு தான். உங்கள் உடம்புல வந்து நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா வச்சுக்கோங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்காதீங்க. ஏன்னா நான் சொல்லிடுறேன் என்ன நடந்துச்சுன்னு. எங்கள் அப்பாவுக்கு வந்து காலில் கொஞ்சம் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டோம், ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டோம். ஆனால் லாஸ்ட்டில் வந்து கேட்கும்போது என்ன பிரச்சனை என்னன்னு கேட்கும்போது அவங்க வந்து மயக்கம் வந்துருச்சு, எனக்கு தெரியல என்ன நடந்துச்சுன்னு, அந்த செகண்ட் என்ன நடந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்போவுமே ஒழுங்காக தான் வேலை பார்ப்பாங்க, ஆனால் என்னன்னு தெரியல. ஸோ வயசாகுது, 60 வயசு ஆகுதுன்னு ரிட்டையர் கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடையாது, ரிட்டையர் ஆகிற வயசு.
கண்டிப்பா வேலைக்கு போய் தான் ஆகணும் அப்படின்ற மாரி ஒரு சிச்சுவேஷன். ஸோ உங்களோட பேரண்ட்ஸ் இருந்தாங்கன்னா உங்களுக்குமே அது தெரியும். ஆஸ் அ டாட்டரா நம்ம வந்து ஹெல்ப் பண்ற சிச்சுவேஷன்ல இருக்கணும். ஆனா நம்மளால பண்ண முடிய மாட்டேங்குது. நம்ம மேரிடு அப்படின்றதுக்காக. இதுவே வந்து என் மாமனார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்ப வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு எதனா முடியல அப்படின்னா வந்து 2 மாசம், 3 மாசம் கூட வந்து வீட்ல பெட் ரெஸ்ட் எடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து 2 பையன். நான் வந்து பொண்ணா பொறந்ததுனால என்னால வந்து எதுவும் பண்ண முடியல. இது வந்து ஒரு ரீசனா சொல்லலாம். ஆனா நிஜமாவே அதான் உண்ம. ஒரு சாக்கு போக்கு அப்படின்னு நெனச்சுக்கலாம். ஆனா நிஜமாவே அதான் உண்ம. கல்யாணத்துக்கு முன்னாடி என்னால என் சம்பளம் ஃபுல்லா வீட்டுக்கு குடுக்க முடிஞ்ச என்னால கல்யாணத்துக்கு அப்புறம் என்னால குடுக்க முடியல. ம். கஷ்டமா தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எங்க அம்மாவுக்கும் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஹார்ட்ல ப்ராப்ளம் வந்துருச்சு. ஸோ அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறது, அத தான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து என்ன சொல்வேன்னா, நம்ம சேர்த்து வைக்கிறோம், எல்லாமே பண்றோம், எல்லாமே ஓகே. ஆனா ஒரு ஒரு சர்டைன் பாயிண்ட்ல வந்து நம்ம இதெல்லாம் எதுக்காக பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சோம்னா, நம்ம குடும்பத்துக்காக தான் பண்றோம். நம்ம ஃபேமிலிக்காக தான் பண்றோம். நம்ம அடுத்த நிலைமைக்கு போறதுக்காக பண்றோம். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம அதையே ஃபுல்லா பார்த்துட்டு இருக்கிறதுனால ஒரு ஸோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்லுவேன். நம்ம வந்து அப்பா, அம்மா வந்து கடைசி வரைக்கும் நம்ம பார்த்துக்கணும். என் ஆஃபீஸ்ல வந்து எனக்கு இன்சூரன்ஸ் அந்த மாரியும் எதுவுமே இல்ல. மொத்தமா வந்து ஃபுல்லா அடி வாங்கிருச்சு. நெறைய கடனும் ஆயிடுச்சு. மீண்டு வந்துருவோம். ஏன்னா வேலை செய்றோம், சம்பாதிக்கிறோம், மீண்டு வந்துருவோம். என்னால அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் தான். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணணும். அவங்களுக்கும் இன்சூரன்ஸ் எடுக்கணும். இந்த வருஷம் எப்படியாவது பார்த்து இன்சூரன்ஸ் தனியா எடுத்து வச்சிரணும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சோக கதைலாம் சொல்லிட்டு இருக்கேன். எப்போவுமே பாசிட்டிவாக தான் பேசணும், பாசிட்டிவாக கொண்டு போகணும் அப்படின்னு நினப்பேன். ஸோ அதான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் பேரண்ட்ஸ் இருந்தாங்க, இல்லை உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ், உங்களுக்கு ரொம்ப முக்கியமானவங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இன்சூரன்ஸ் போட்டுடுங்க. ஏன்னா எந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு பணமும் கிடையாது. ரொம்ப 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 அடித்தட்ட மட்டத்தில் தான் நாங்கள் வந்து இருக்கோம். ஸோ அப்படிங்கும்போது நமக்கு வந்துட்டு கையில் வந்து உடனடியாக காசு இருக்காது. ஒரு 20,000மோ 50,000மோ நம்மக்கிட்ட இருக்காது. அப்போ இன்சூரன்ஸ் தான் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இன்சூரன்ஸ் கண்டிப்பாக போட்டு வச்சுக்கோங்க. சரி ஓகே. இதை வந்து நான் நாளைக்கு கடைக்கு போய் என் தங்கச்சிக்கு என்ன கோல்டு கம்மல் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை என்ன எடுத்தேன்னு சொல்லி உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து நான் இப்போ அட்டாச் பண்ணுறேன் ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஏன்னா எவ்வளோவும் பண்ணுறது வந்து எனக்கு கொஞ்சம் லைக் பண்ணுவீங்க, சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு டெண்டன்சியில் தான் வந்து இந்த சேனல் ஆரம்பித்து எப்போ எப்போல்லாம் என்னென்ன ஆஃபர் வருதோ எல்லாமே போட்டுட்டு இருந்தேன். இப்போ கடைசியாக கொஞ்ச நாள் வந்து அப்படி கண்டுக்காமல் விட்டுட்டேன். இதுக்கப்புறம் வந்து போட ஆரம்பிப்பேன். ஸோ மறக்காமல் எனக்கு சப்போர்ட் கொடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு அந்த வீடியோ அட்டாச்மெண்ட் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் பாருங்கள்.
ஸோ இதுதான் வந்து நான் சீட் ஸ்கீம் போட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 1.213 சேர்ந்துருந்தது இல்லையா? ஸ்டார்டிங் வந்து எப்போதுலேருந்து சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்ட்டு ஃபுல்லாகவே கொடுத்துருக்கேன். மே மந்த்து 1ஆந்தேதி ஆரம்பிச்சிருக்கேன் ரூ. 500. ஸோ அதிலேருந்து ஒவ்வொன்றா வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். மொத்தம் வந்து உங்களுக்கு மொத்தம் 7 நாள் வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த 7 நாளில் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டு தான் போட்டிருக்கேன். பட் 2 நாள் மட்டும்தான் 3000 ஒன்று 1500 அப்படி மாதிரி பெரிய அமௌண்ட்டாக போட்டிருக்கேன். மற்ற நாளில் ரூ. 300, ரூ. 500 அவ்வளோதான் போட்டிருக்கேன். எல்லாமே வந்து உங்களுக்கு என்னென்ன ரேட்டுன்னு இருக்குது பார்த்துக்கோங்க. இதில் கம்மியான ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஆகஸ்ட் மந்த்தோ கட்டும்போது தான், ஆகஸ்ட் 6 கட்டும்போது மட்டும்தான் அந்த ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. எல்லாமே பாருங்கள், என்னென்ன என்னென்ன டேட்டில் எவ்வளோ ரேட் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள். இது அடுத்தது வந்து தெரியும். இங்கே பாருங்கள், ரூ. 6390 தான். ஓகேங்களா? ஸோ அன்றைக்கி மட்டும் தான் ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு. பார்ப்போம், இதுக்கப்புறம் கம்மியாச்சுன்னா அதை யூட்டிலைஸ் பண்ணி வாங்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.